சக்கரத்தாழ்வார்லேருந்து அப்படியே இறங்கி வரோம். வந்தோடனே யோக narasimha. யோக நரசிம்மருக்கு நம்ம கோயிலில் தினமும் திருமஞ்சனம் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே அந்த யோக நரசிம்மருக்கு வந்து மேலே வந்து ஒரே ஒரு கல் மட்டும் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அது என்ன காரணத்துக்காக அந்த சீலிங்ல, ரூஃப் சீலிங்ல வந்து ஒரு கல், பட்டிய கல், கல் கட்டடம், ஒரு கல்லை மட்டும் எடுத்திருக்காங்க. ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான காரணங்கள் உண்டா? இந்த சூரிய வெளிச்சம் படணும்னா இல்லை வேற ஏதாவது ஸ்பெசிஃபிக் காரணம் உண்டா?
சொல்றேன். இப்போ நீங்க கல் எடுத்திருக்காங்க சொன்னீங்கல்ல, அது கட்டும் போதே அப்படிதான் கட்டினாங்க.
ஓ, கட்டும் போதே கட்டடக்கலையே அப்படிதான்.
கட்டட கலையே அப்படிதான். அந்த இடத்துல நடுவுல எதுவும் கல்லெல்லாம் போட்டு அது பின்னாடி எடுத்ததெல்லாம் கிடையாது.
ஓ,
கட்டும் பொழுதே அந்த கேப் விட்டு அவரோட உஷ்ணங்கள் வெளியேறணுங்கிறதுக்காக வேண்டி கேப் விட்டு தான் கட்டியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த முதலே சொன்னது போல இந்த கஷேத்திரம் வந்து நரசிம்மரோட கஷேத்திரம். பெருமாள் இங்க வரும் பொழுது இங்க கேட்டுண்டு தான், உத்தரவு கேட்டுன்னு தான் வராராம். அதாவது நரசிம்மர்கிட்ட உத்தரவு கேட்டுதான் இந்த மலையை தான் விரும்பி எடுத்துக்கிறாராம் இங்க வந்து நித்தியவாசம் செய்யறதுக்கு. அப்போ நரசிம்மர்கிட்ட கேட்கும்போது narasimha, அதனாலதான் எல்லா பிரகாரத்திலும் narasimha இருப்பார். alagarkovil ஆரம்பத்துல கோட்டவாசல் இரண்யங்கோட்டையில இருந்து அந்த வெளிக்கோட்டை வாசல்ல ஆரம்பிச்சாலுமே இங்க
அதை கொஞ்சம் அப்படியே விளக்கமா சொல்லுங்களேன், எல்லாருக்கும் தெரியட்டும். அதாவது கோட்டை வாசல்ல இருக்காரு narasimha.
ஆமா வெளிக்கோட்டை வாசல்லே இருக்கார்.
அடுத்து ஆமா,
வெளிக்கோட்டை வாசல்ல கிழக்கு பக்கம் பாத்தீங்கன்னா அங்க ஒரு narasimha இருப்பார் கோட்டை வாசலுக்கு வெளியே. அதுக்கடுத்தால ஹிரண்யன் கோட்டை உள்ள நுழைவாயில் இருக்கு இல்லையா, ஹிரண்யன் கோட்டைன்னு சொல்லுவோம், அதுல இருப்பார் ஹிரண்யன் கோட்டையில.
ஆமா ஆமா,
அதுக்கு அடுத்தாப்புல உள்ள அப்படியே இந்த பக்கம் 18ஆம் படி கிட்ட வந்தோம்னா உள்ள தாண்டி வந்தோம் அப்படின்னா முதல் பிரகாரத்துல, அதாவது உள்ள தாயார் சன்னதி எல்லாம் வரீங்களே அந்த பிரகாரத்துக்குள்ள இருந்து அப்ப நீங்க கேக்குறீங்களா யோக narasimha அங்க இருக்கார்.
18ஆம் படி வேற வந்துடும்.
சரி, சன்னதிக்கு போனோம் அப்படின்னா சன்னதியில பெருமாளுக்கு பின்னாடி ஒரு narasimha இருக்கார், யோக narasimha இருக்கார்.
அது எங்களுக்கு பார்க்க முடியாது.
பார்க்கலாம், யார் வேணாலும் போய் பார்க்கலாம், அந்த பக்கத்துல போய் பார்க்கலாம், திறந்தா இருக்கும், அந்த பக்கம் போய் பார்க்கலாம், யார் வேணாலும் பார்க்கலாம்.
ஓ
யோக narasimha இருக்காரு அங்க.
ஓ,
ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பிரகாரத்திலையும் narasimha இருப்பார் இந்த கோவில்ல வந்து. அதே போல ஒவ்வொரு கோபுரத்திலையும் ஒவ்வொரு விமானத்திலையும் பெருமாள் narasimha ஒரு இடத்துல இருப்பார், ஒவ்வொரு நிலையிலையும் இருப்பார். இங்க வந்து என்ன காரணம்னா இது நரசிம்மரோட சேத்திரம் அப்படிங்கிறதுனால இதை வந்து சொல்றது. இப்போ மெயினா பார்த்தோம் அப்படின்னா இந்த நித்தியப்படி அவருக்கு வந்து டெய்லி திருமஞ்சனம் உண்டு, தைல திருமஞ்சனம் உண்டு, ஏகாந்த திருமஞ்சனம் சொல்லுவோம், தைல திருமஞ்சனம். எதுக்காக வேண்டி இது பண்றது அப்படின்னா அவருக்கு வந்து உஷ்ணம் ஜாஸ்தியா அங்க யோக நித்ரையில, அதாவது ஹிரண்யனை சம்ஹாரம் பண்ணிட்டு யோக நித்ரையில வந்து அமர்ந்துடுறாரு narasimha. அந்த ஒரு வைபவமா இங்க வந்து யோக நித்ரையில இருக்காராம். அப்படி நித்ரையில அவர் அமர்ந்திருக்கிறச்சு அவருக்கு வந்து நிறைய உஷ்ணம் ஏற்படுறாங்க. ஏன்னா காலையில இருந்து சாயம் பொழுது, அதாவது சந்தி பொழுது வர்றதுக்காக தானே காத்துட்டு இருந்தாங்க அவனை வதம் பண்றதுக்கு. அப்போ அவ்வளோ நேரம் அவனோட சண்டை போட்டுண்டு இங்க ஓடி அங்க ஓடி அங்க அடிச்சு இங்க அடிச்சு ஒரு நாள் பொழுதா சண்டை போட்டுட்டு இருக்கும்போது உடம்புல வந்து உஷ்ணம் ஜாஸ்தி ஆயிருந்தான் அவருக்கு. அந்த உஷ்ணத்தை தணிக்கிறதுக்காக வேண்டிதான் யோக நித்திரையில அவர் போய் உட்கார்றாங்க. அப்போ ஒரு யோக நித்திரையில இப்ப நம்ம பொதுவாகவே யோக நித்திரை எதுக்காக, யோகம் அதாவது தியானம் எதுக்காக பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய உள் உணர்ச்சிகள் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டிதான், நம்மளை நம்ம உணர்றதுக்காக தான் தியானம் பண்றது. அப்போ பொதுவாகவே நம்மளோட உணர்ச்சிகள், அதாவது நம்மளோட தியானம் முறை பண்ணும் பொழுது நம்மளோட சிரசுல இருந்து தான் எல்லாம் வெளிப்படும். இப்போ பிறந்த குழந்தைகளை வந்து பாத்தீங்கன்னா தலையில ஜாஸ்தி இந்த உச்சந்தலையில வந்து கை வைக்காதன்னு சொல்லுவாங்க. பிறந்த குழந்தை ஒரு 6 மாசம் 7 மாசம் 6 வரைக்கும் உச்சந்தலையில கை வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த உச்சந்தலை வழியாதான் நம்மளோட பிராண் நம்மளோட கடைசி காலங்கள்ல போகுமா. இந்த உச்சந்தலையில இருக்கக்கூடிய இடம் மூலியமா தான் நம்மளுடைய பிராண ஜீவாத்மா, அந்த உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா வந்து வெளியே வருமா. அப்போ இந்த உச்சந்தலையில வந்து நம்ம அழுத்தினோம்னா குழந்தைகளுக்கு அது கேப் வந்து, ஏன்னா மெல்லின தோலா இருக்கும் இல்லையா, அது கேப் ஏதாவது ஏற்பட்டு அது மூலியமா ஜீவன் வெளியே வந்துட்டா கஷ்டமாயிரும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் அந்த காலத்துல இருந்தே இதை மாதிரி குழந்தையோட சிரசை வந்து தொடாத, அப்படி தலையை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதனாலதான் குளிப்பாட்டுறதே குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகுதான் குளிப்பாட்டுவாங்க. அதுக்கும் குளிப்பாட்ட மாட்டாங்க குழந்தைகளை வந்து. இதுதான் ரீசன் வந்து அந்த உச்சந்தலையை தொடக்கூடாது, அந்த உச்சந்தலையிலேருந்து வரக்கூடிய ஜுவாலை. இதே தான் இந்த பக்கத்துல பார்த்தோம்னா அவரோட உஷ்ணம் முழுக்க அவரோட உச்சி சிரசுல இருந்து தான் வெளியேறதான். அதை கிரகிச்சுக்கிற சக்தி இங்க எங்கேயுமே கிடையாது. வானத்துக்கு மட்டும்தான் உண்டு. ஆகாச மார்க்கத்துக்கு மட்டும்தான் எது வந்தாலும் கிரகிச்சுக்கக்கூடிய சக்தி உண்டு. அப்ப அந்த உஷ்ணத்தை அது வாங்கிக்கிறதாம். அதனாலதான் கட்டும் பொழுதே அவருக்கு வந்து அந்த கேப் விட்டு அந்த ஜுவாலை வந்து வெளியேறதுக்கு, அந்த உஷ்ணங்கள் வெளியேறதுக்காக வேண்டி அந்த இடத்த ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, அதனாலதான் நித்தியப்படி அவருக்கு திருமஞ்சனமும் உண்டு. narasimha ருக்கு வந்து எதுக்காக நீங்க பெருமாளுக்கு திருமஞ்சனம் தினைக்கும் பண்ணாம narasimha ருக்கு திருமஞ்சனம் ஏன் பண்றாங்க? narasimha கஷேத்திரங்கிறதுனால அவர் உக்ரமா இருக்கிறதுனால அந்த சாந்தப்படுத்தி அந்த சூட்டை தணிக்கணும் அப்படிங்கிற அந்த உக்ரத்தை தணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் அவருக்கு நித்தியப்படி திருமஞ்சனம் நடந்துட்டே வர்றது. இதுக்கு யாரு வேணாலும் போய் சேவிக்கலாம். தினமும் காலையில இங்க 6 கால பூஜை, அதுல 2ஆம் கால 3ஆம் கால பூஜைன்னு சொல்லக்கூடிய இந்த 9 மணிக்கு காலசந்தி பூஜை ஆகும். காலை விசுவ பூஜை முதல்ல, அடுத்து பொங்க கால பூஜை, 3ஆம் கால பூஜை வந்து நம்ம காலசந்தின்னு சொல்லுவோம். 9 மணிக்கு அந்த பூஜை நடக்கும். அந்த பூஜை முடிஞ்ச சன்னிதியில அந்த பூஜை முடிஞ்ச உடனே பிரகாரத்துல இருக்கக்கூடிய எல்லா சுவாமிகளுக்கும் சுத்துக்கோளுக்கு வருவாங்க, பூஜை பண்றதுக்கு வருவாங்க. அப்ப வலம் பொழுது ஒரு 9:40ல இருந்து 9:45க்குள்ள narasimha சன்னதியில இந்த திருமஞ்சனம் நடக்கும். இது யாரு வேணாலும் வந்து கலந்துக்கலாம், சேவிக்கலாம். யார் வேணாலும் சேவிக்கலாம். பால் வாங்கி கொடுக்கலாம் narasimha ருக்கு, தைலம் வாங்கி தைலம்னா நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், இளநீர் வாங்கி கொடுக்கலாம்.
இளநீர்.
இது எல்லாமே narasimha ருக்கு வாங்கி கொடுக்கலாம். யார் வேணாலும் வாங்கி கொடுக்கலாம்.
பால் வாங்கி கொடுக்கறது ரொம்ப உச்சிதம். எண்ணெய் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது.
என்ன வாங்கி கொடுக்குறது?
நல்லெண்ணெய்,
இல்லை, என்ன நல்ல என்ன வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்றீங்களே, அது
நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கறது மூலியமா நம்ம தேகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும்.
ஏன்னா மக்களோட புரிதல் என்னன்னா என்னைய போய் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேரோட புரிதல் இருக்கு.
நித்தியப்படி திருமஞ்சனத்துக்கே எண்ணெய் தேய்ச்சி தான் திரும்ப அவர் உஷ்ணத்தை. இப்போ நம்மளே சின்ன வயசுல சொல்லுவாங்க தெரியுமா, சனிக்கிழமையும் புதன்கிழமையும் ஆண்களும் வெள்ளிக்கிழமை பெண்களும் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்பாங்க சின்ன வயசுல. எதுக்காக வேண்டியம்னா வாரத்துக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னா நம்ம உஷ்ணம் உடம்புல இருக்க உஷ்ணங்கள் குறையும். அந்த உஷ்ணம் குறையிறது ஒரே ஒரு சக்தி எதுக்கு இருக்கு அப்படின்னா நல்லெண்ணெய்க்கு மட்டும்தான்.
நல்ல நேரம், நல்ல நேரம்.
அப்ப அந்த நல்லெண்ணெயை தான் பெருமாளுக்கு திருமஞ்சனமே நித்தியப்படி. அந்த நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கறது மூலியமா உங்க தேகத்துல இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையானாலும் அது நிவர்த்தி ஆகும். அது அவங்களோட தன்மைக்கு ஏற்ப. அதையும் ஒரு பாயிண்ட் வச்சிடுறேன். உடனே எல்லாம் உடனே சரியாயிடும் அப்படிங்கிறத அர்த்தமா எடுத்துடக்கூடாது. நம்பிக்கை ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு தடவிலே நிறைவேறும், ஒருத்தருக்கு ஒரு பல முறைகள் முயற்சி செய்வது மூலியமா நிறைவேறும்.
பல முறை.
அவங்கவுங்க ஜாதகத்தோட தன்மைக்கு ஏற்ப பிரதிபலன்கள்.
இவர் எத்தனை முறை வலம் வரலாம்?
narasimha ரை பொறுத்த மட்டுக்கும் பெருமாள் மாதிரியே தான் 12 முறை துவாதசம் 12 முறை வளம் வரலாம்.
12 முறை. தாயார் 12 முறை மாதிரி narasimha 12 முறை,
narasimha 12 முறை, இல்லை அப்படின்னா 8 முறை.
8 முறை. ஓ,
அஷ்டதிக்குக்கும் அவர் தான் அதிபதி, அதனால 8 முறை.
இங்க நம்ம alagar கோயில்ல என்ன மாதிரி வேண்டுதலுக்காக நரசிம்மர்ட்ட வருவாங்க? இப்ப நீங்க சொன்னீங்க சக்கரத்தோட அப்படி வரலாம், கேஸ் இருக்கவங்க, கல்யாணம் ஆனவங்க தாயார்ட்ட, அது மாதிரி நரசிம்மர்ட்ட வரவங்க, யோக நரசிம்மர்ட்ட வரவங்க என்ன மாதிரி ஒரு பிரார்த்தனை வைக்கலாம்?
A to Z
ஓ,
மன நிம்மதி, தேக ஆரோக்கியம், கடன் தொந்தரவு, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை, வீடு கட்டுறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, கடன் தீர்வதற்கு, குழந்தைகள் நன்னா படிப்பதற்கு, குழந்தைகளோட ஆரோக்கியம் நன்னா இருக்கிறதுக்கு, மன வாழ்க்கை நன்னா அமையறதுக்கு.
கடன் தீர்வதற்கு.
ஸோ A to Z. அதாவது நரசிம்மருக்கு ஒரு வாக்கியம் உண்டு, க்ஷணத்துல ரணத்தை போக்கக்கூடியவர். உண்மையா அவரை நம்பி போய் நின்னோம் அப்படின்னா அப்படிங்கிறதுக்குள்ள அந்த ரணத்தை போக்கிடுவார். ரணம்னா நமக்கு ஏற்படக்கூடிய வேதனை, அதை போக்கிடுவாராம். ஒரு குழந்தை வந்து நம்பிக்கையோட இந்த இடத்துல நாராயணன் இருக்கான்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக வேண்டி, அவனை ஹிரண்யனை வதம் பண்றதுக்காக வேண்டி narasimha சுரூபமா அங்க வந்து நின்னவர் narasimha. அப்போ குழந்தைன்னு சொல்லி ஏதாசனம் படுத்தல அவர், அந்த பக்தியை தான் பார்த்தார். பெரியவா சின்னவாலாம் பெருமாள் கிடையாது, பக்தி இருந்தா எல்லாம் ஒண்ணுதான். பக்தியை தான் பார்ப்பா. எவ்வளவு தூரம் நீங்க பக்தி வச்சிருக்க அந்த பக்திக்கு தான் வெயிட் அங்க. அந்த பக்திக்காக வேண்டிதான் narasimha வந்தார் அங்க அந்த தூண்ல பிறந்துண்டு. அதேதான் அந்த பக்தி இருந்தோட அந்த பக்தியோட அவர்கிட்ட போய் நம்பிக்கையோட நின்னோம்னா எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் நிவர்த்தி உண்டு. இப்போ நரசிம்மர்கிட்ட மெயினா என்ன ஸ்பெஷாலிட்டியா பார்க்கலாம் அப்படின்னா, இந்த பிளாக் மேஜிக்ஸ் பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் ஃபுல் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னு நரசிம்மருக்கு உண்டு.
அதுக்கு நீங்க அதுக்கு அவரோட மெர்ஜ் ஆகணும். அதாவது உங்களுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தும் அவருக்கு கொடுக்கணும். கொடுத்தாச்சு அப்படின்னா உண்மையான பக்தி மார்க்கத்துக்குள்ள அவருக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில இதுல இருந்து தப்பிச்சு வெளியே வந்துடலாம். அதுக்குள்ள மார்க்கத்தை அவரே கொடுத்துருவார். நரசிம்மர்கிட்ட அவ்வளவு ஸ்பெஷாலிட்டி உண்டு. இது யோக நரசிம்மர்கிட்ட அங்க நித்தியப்படி அந்த திருமஞ்சனம் சேவிச்சாலே, திருமஞ்சனம் முடிஞ்சோடனே அங்க திருமஞ்சனம் பண்ண தீர்த்தம் வந்து கீழே அந்த தூபில விழுகும், கீழே தூம்புல. அதை கொஞ்சம் எடுத்து பருகினாலே அவ்வளவு விசேஷம். narasimha மேல திருமஞ்சனமான தீர்த்தம் வந்து இங்க வந்து விழுகும். அதை எடுத்து இது பண்ணிட்டாலே அவ்வளவு விசேஷமா இருக்கும். நரசிம்மரோட ஸ்பெஷாலிட்டி.
இல்ல, இப்ப நீங்க இந்த பிளாக் மேஜிக்கு முற்றுப்புள்ளி வைப்பார் நரசிம்மன் சொன்னதை நான் ஒரு புஸ்தகத்துல படித்தேன். நீங்க தப்பா எடுத்துக்கலைன்னா நான் சொல்றேன், ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், நான் படிச்ச விஷயம் இது.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
அதாவது ஒரு பிளாக் மேஜிக் பண்றவர்கிட்ட வந்து ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. நீங்க எல்லாம் உக்கிரமான தெய்வங்களை வழிபடுறீங்க, vasiyam பண்ணி வச்சுக்கிறீங்க, உக்கிரமான தெய்வங்களை vasiyam பண்ணி வச்சு அது மூலமா பிளாக் மேஜிக் பண்றீங்கன்னு. அப்ப வந்து எல்லா விதமான உக்கிரமான தெய்வங்களும் உங்களுக்கு கட்டுப்பட்டு வந்துட்டு எப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்ன ஒரு பதில், எல்லா உக்கிரமான தெய்வங்களும் நாங்கள் vasiyam பண்ணுவோம் நரசிம்மரை தவிர அப்படின்னாரு. உக்கிரமான தெய்வங்களுக்கெல்லாம் உக்கிரமான தெய்வம் narasimha அப்படின்ட்டாரு. ஏன்னா நரசிம்மர்கிட்ட வந்து எதுவுமே செல்லுபடியாகாது, நாங்க அந்த பக்கமே போக மாட்டோம், ஏன்னா இவர் வந்து எங்களை ஒரு வழி இல்லாம ஒரு வழி பண்ணிடுவாரு அது அப்படிங்கிறது அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் நான் ஞாபகம் வருது எனக்கு இப்போ.
கண்டிப்பா இதுல ஒன்னொன்னு ஒண்ணு சொல்றேன். தெய்வங்களை வந்து vasiyam பண்ண முடியாது, அதுவே தவறு.
ஓ ஓ
தெய்வங்களை vasiyam பண்ண முடியாது. தெய்வ தூதர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, யட்சன்.
எப்படி?